Hi friends, welcome to Anbu Illam. நம்மளுடைய பாரம்பரியமான திணை வகைகளில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சோளப் பணியாரம் தான் செய்ய போகிறேன். சோளப் பணியாரம் அப்படியே தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சோளம், அரை டம்ளர் அரிசி, கால் டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊறணும். சோளம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அதனால் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். 4 மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே பாரம்பரியமாக இருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. மாவெல்லாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு உப்பு போட்டு 8 மணி நேரம் புளிக்க விடலாம். இது அடுத்த நாள் காலையில் தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ பணியாரம் சுடுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் தாளித்து கொட்டணும். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ப்ராசஸ் தான் கொஞ்சம் பெருசு. கொஞ்சம் மல்லித்தழையும் தூவி நல்லா முருகலாக வதங்கணுங்கிறது இல்லைங்க, எண்ணெயில் வதங்கினாலே போதும். அப்படியே மாவு கூட சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். சோளத்தோட டேஸ்ட்டு, அந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட மணம் எல்லாமே சேரும்போது சோள பணியாரம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பணியாரம் ஊற்றுறதுக்கு பணியாரக்கல்லை வச்சு நல்லா காஞ்ச மேலே எண்ணெய் விட்டு பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாம். மாவை வந்து நல்லா கலக்கி கலக்கி ஊற்றணும். இல்லைன்னா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் அடியிலேயே தங்கிரும். இப்போ அடுத்த பக்கமாக திருப்பி எல்லாம் வேக விட்டுக்கலாம். சோள பணியாரம் வேகிறதுக்கு நம்ம அரிசி மாவு மாதிரி டக்குன்னு வேகாது, கொஞ்சம் லேட்டாகும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மேலே பூரா முருகலாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருந்தது. சோள பணியாரம் சொல்லும்போதே நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி பொடின்னு வச்சு சாப்பிட்டோம்னா இதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த மாவை அப்படியே தோசையாகவும் ஊற்றலாம். நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த ஈடுமே பார்த்திங்கன்னா பணியாரக்கல்ல எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான்.
நல்லா பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சுட சுட சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் இதுக்கு அரைச்சிருந்தேன். கார சட்னி பொடியும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.